என்ன நம்ம வந்ததும் இன்னைக்கு திடுப்புன்னு கல்யாணத்தை பற்றி பேசுகிறாங்க. அவங்களாம் பேசுகிறத பார்த்தா சீக்கிரம் கல்யாணம் பண்ணி அமுச்சு வச்சுருவாங்க போலயே. நானே கொஞ்ச நாள் பேச்சுலர் லைஃப்பை என்ஜாய் பண்ணலான்னு பார்த்தா முடியாது போல். கல்யாணம்லாம் பண்ணிக்கிட்டால் மாமியாருக்கு சமைச்சு போட்டுக்கிட்டு வீட்டை பார்த்துக்கிறதுக்கே நேரம் கரெக்டாக இருக்கும். நம்ம லைஃப்பை என்ஜாய் பண்ண முடியாது. சரி, கல்யாணம் பண்ணுற வரைக்கும் நம்ம லைஃப்பை என்ஜாய் பண்ணிப்போம். ஹலோ, சொல்லு சந்தோஷ்.
சொல்லு பேபி, என்ன ரொம்ப பிஸியா? ஃபோன் பண்ணால் கூட அட்டன் பண்ணுறதுக்கு டைம் எடுத்துக்கிற.
இல்லை சந்தோஷ், வீட்டுக்கு கொஞ்சம் கெஸ்ட்டு வந்திருந்தாங்க, அவங்கக்கிட்ட பேசிகிட்டு இருந்தேன், அதனால கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு.
ஓ அப்படியா, யார் வந்திருந்தா? சொல்லவே இல்லை.
வேறு யாரும் இல்லை சந்தோஷ், ஊருக்கு போன எங்கள் அக்காவும் எங்கள் அத்தையும் வந்திருக்காங்க, எங்கள் அக்கா விட்டுட்டு போகிறதுக்காக.
ஓ அப்படியா, அப்போ உங்கள் அக்கா வந்துட்டாங்களா? இனி அப்போ நைட்லலாம் ஃபோன் பேச முடியாதா? மெசேஜ் பண்ண முடியாதா?
I think message பண்ணலாம்னு நினைக்கிறேன். ஃபோன் மட்டும்தான் பேச முடியாது. ஏன்னா அவள் வந்து பக்கத்துலேயே இருப்பாளா, நம்ம ஃபோன் பேசினா யார்கிட்ட பேசுகிற என்ன பேசுகிறேன்னு வேறு கேட்பா, அப்புறம் அவளுக்கு டவுட் வந்துடும். அதனால் மெசேஜ் வேணால் பண்ணலாம்.
ஓ சரி, அப்படி சொல்கிறியா? ஓகே, நான் மெசேஜ் வேணால் பண்ணுறேன். அப்போ கால் பண்ணலை. இப்போ எப்படி பேச முடியுமா? பேச டைம் இருக்கா?
இப்போ கொஞ்ச நேரம் பேசலாம், ஏன்னா அவங்கெல்லாம் கொஞ்சம் பிஸியாக அங்கே பேசிகிட்டு இருக்காங்க எங்கள் அக்கா கல்யாணத்தை பற்றி. அதனால் இப்போ யாரும் பின்னாடி பக்கம் வரமாட்டாங்கன்னு நினைக்கிறேன். அதனால் கொஞ்சம் ஃப்ரீயாக பேசலாம்.
ஓ சூப்பர், உங்கள் அக்கா கல்யாணமா? சொல்லவே இல்லை. இப்போது நெக்ஸ்ட்டு நமக்கு தான் கல்யாணம்.
தெரியலை, இன்னைக்கு திடீர்னு வந்து அக்கா கல்யாணத்தை பற்றி பேசுகிறாங்க. அப்புறம் சொன்னாங்க அக்கா கல்யாணம் பண்ணி ஒரு த்ரீ இயர்ஸ் கழிச்சு தான் எனக்கு பண்ணுவேன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. என்னன்னு தெரியலை.
ஓ அப்போ நான் இன்னும் ஒரு த்ரீ இயர்ஸ் வெயிட் பண்ணணுமா?
நீ வேற, நானே எப்படி நம்ம லவ் மேட்ரை வீட்டில் சொல்ல போகிறேன்னு தெரியல. நீ என்னென்னா த்ரீ இயர்ஸ் வெயிட் பண்ணுமான்னு கேட்குற. எங்கள் வீட்டில் எங்கள் அக்கா கிட்டே இந்த ஆப்ஷன் கேட்கும்போது அவள் நான் லவ்லாம் பண்ணல, வீட்டை பார்க்குற மாப்பிள்ளையே கட்டிக்கிறேன்னு சொல்லிட்டா. அப்போ எனக்கு எப்படி பண்ண என்ன பண்ண போகிறாங்கன்னு எனக்கே தெரியல. என்கிட்ட கண்டிப்பாக கேட்பாங்களா கேட்க மாட்டாங்களான்னு தெரில. நான் எப்படி இந்த விஷயத்தை வீட்டில் சொல்ல போகிறேனோ தெரியல.
அதெல்லாம் உனக்கு கேட்பாங்க, எப்படியும் வீட்லேயும் ஓகே சொல்லிடுவாங்க. எனக்கு நம்பிக்கை இருக்குப்பா.
வீட்டில் ஓகே சொன்னால் நல்லதுதான்.
சரி கூல் கூல், அது அப்போ நடக்கும்போது பார்த்துக்கலாம். இப்போ எதுக்கு அதை பற்றி பேசி டென்ஷன் ஆகிக்கிட்டு.
அதுவும் சரிதான். இன்னும் ஒரு வாரம் தான் நம்ம ரெண்டு பேரும் மீட் பண்ண முடியும். அதுக்கப்புறம் எனக்கு ஒரு ஒன் மந்த்துக்கு காலேஜ் லீவு, எக்ஸாம் முடியுதில்ல, ஹாலிடே வர வருது. நம்ம எப்படி மீட் பண்ண போகிறோன்னு தெரியலையே.
நீ காலேஜ் லீவ் விட்டால் கோச்சிங் கிளாஸ் போகிறேன்னு சொல்லிட்டு வந்துடு, நம்ம எங்கேயாவது வெளில போகலாம்.
சரி பார்க்குறேன், வீட்டில் சொல்லி பார்க்குறேன் என்ன சொல்கிறாங்கன்ட்டு.
சரி ஓகே ஓகே பேபி.
அம்மா அப்புறம் என்னம்மா, மீனா கண்ணி எங்கன்னா மாப்பிள்ளை பார்த்து வச்சுருக்காங்களா இல்லை இனி தான் பார்க்க போகிறாங்களாம்மா? இல்லைம்மா, இனி தான் பார்ப்பாங்கன்னு நினைக்கிறேன். கேட்டுட்ருக்காங்கன்னு சொன்னாங்க. பிரியா கிட்ட ஒரு வார்த்தை கேட்டுட்டு தான் கன்ஃபார்ம் பண்ணுவேன்னு சொன்னாங்க. ஏம்மா எதுக்கு கேட்குறம்மா? இல்லைம்மா, எங்கள் சொந்தத்தில் ஒரு பையன் இருக்காம்மா, நல்லா படிச்சிருக்கான், வேலைக்கு போகிறான். சரி அவனுக்கு மீனாவை கல்யாணம் பண்ணி தருவாங்களா தெரில. சரி அதனால தான் நீ கல்யாண விஷயத்தை பற்றி பேசினேன். அதான் அண்ணிக்கிட்ட கேட்கலாமான்னு பார்க்குறேம்மா. சரிம்மா, நான் அப்போனா வேணா மருமகிட்ட வேணால் பேசுகிறேன். சரியா? அவள் என்ன சொல்கிறான்னு பார்ப்பேன். எப்படியும் ஓகே தான் சொல்லுவான்னு நினைக்கிறேன். அவங்க சொந்தத்துலேயே கேட்டுட்டு இருக்காங்கன்னு தான் சொன்னான். ஆனால் எனக்கு தெரிஞ்ச அவ அவங்க சொந்தத்தில் கட்டி கொடுக்க மாட்டான்னு நினைக்கிறேம்மா. அதனால் நான் பேசி பார்க்குறேன். மாவு வரட்டும், அவங்ககிட்டயும் ஒரு வார்த்தை பேசுகிறேன், என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்துட்டு அவங்ககிட்ட சொல்கிறேம்மா.
பேசுகிறேன்லம்மா, பேசி ஓகே சொல்லவேம்மா. ஏன்னா அது கொஞ்சம் நல்ல இடமா, எனக்கு தெரிஞ்சவங்களா, அவங்க நல்லா வசதிக்காரவங்க கூட தான், பொண்ணை நல்லா பார்த்துப்பாங்கம்மா. அதுக்கு தாம்மா சொல்கிறேன். எல்லாம் பக்கத்துலேயே தாம்மா வீடு. அப்போ நானும் போய் அடிக்கடி பார்த்துப்பேன்ல, அதுக்கு தாம்மா. எங்கேயோ கொடுத்துட்ட அவஸ்தைப்படுறதுக்கு தெரிஞ்சவங்க கிட்ட கொடுத்தா நம்மளே கூட இருந்து பார்த்துக்கலாம்லம்மா, அதுக்கு தாம்மா. அம்மா சரி, நான் உங்கள் அண்ணன் வரட்டும், பேசிட்டு என்னன்னு சொல்கிறேம்மா நான். நீ அவங்கக்கிட்ட சொல்லி வை. அவங்க இவங்க ஓகே சொன்னாங்கன்னா அங்கேருந்து வந்து பார்க்க சொல்லுமா, சரியா? சரிங்கம்மா, நீங்களும் இங்கே பேசிட்டு சொல்லுங்கள், நானும் அவங்க பேசி வைக்கிறேம்மா.
பார்வதி, எப்பம்மா வந்த?
நான் நல்லா இருக்கேண்ணா, நீங்கள் நல்லா இருக்கீங்களா? நான் மதியமாக வந்தேண்ணா. சரி, பாப்பாவை விட்டுட்டு அப்படியே வீட்டில் எல்லாரையும் பார்த்துட்டு போகலான்னு தான் வந்தேன்.
ஓ சரிம்மா. நான் தான் மதியம் சாப்பாடுலாம் செய்ய சொன்னேன். ஆனால் ஒரு முக்கியமான வேலையாக வெளில போனேன்னா அதனால் வீட்டில் சாப்பிட முடியல. சரி, நீ சாப்பிட்டியாம்மா?
ஆ நான் சாப்பிட்டேங்கண்ணா, எல்லோரும் சாப்பிட்டோம். உங்களுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். சரி அப்புறம் டைம் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு அண்ணி தான் சாப்பிட்லாம், அப்புறமேட்டு நீங்கள் வந்தால் சாப்பிட்டுப்பீங்கன்னாங்கண்ணா.
ஆமாம்மா, கொஞ்சம் லேட் ஆயிடுச்சுல்ல, அப்புறம் எனக்காக வெயிட் பண்ணால் எல்லாருக்கும் லேட் ஆகிடும். நான் ஃபோனும் அடிக்கலை, அடிக்கலான்னு நினச்சேன். அந்த பிஸியில் வேலை பிஸியில் வந்து மறந்துட்டேம்மா. அப்புறம் பசங்க மச்சான்லாம் எப்படி இருக்காங்கம்மா?
ஆ எல்லாம் நல்லா இருக்காங்கண்ணா. இதோட எக்ஸாம் முடிஞ்சு லீவ் விட்டால் தான் கூப்பிட்டுட்டு வரணுங்கண்ணா. எல்லாம் ஸ்கூல் பசங்க ஸ்கூலுக்கு போயிருக்க, அவங்க வேலைக்கு போயிருக்காங்கண்ணா.
சரிம்மா, எக்ஸாம் முடிஞ்சு லீவ் விட்டா கண்டிப்பாக இங்கே வாங்க எல்லோரும் ஃபேமிலியோட.
கண்டிப்பாக வரேண்ணா.
சரி, நீ அம்மா கிட்ட பேசிட்டு இருமா. நான் உள்ளே போயிட்டு கை கால்லாம் கழுவிட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கிறேம்மா. காலையிலேருந்து ஒரே அலைச்சலா, அதனால் லைட்டாக தலை வலிக்குது, கொஞ்ச நேரம் போய் படுக்கிறேம்மா.
அம்மா அதான் அண்ணன் வந்துட்டாங்கல்லம்மா, அண்ணன்கிட்ட இப்போ அந்த விஷயத்தை பற்றி பேசலாம்லம்மா. இல்லைம்மா, அவனே காலைலேருந்து அலைஞ்சு இப்போ தான் வந்திருக்கான். பேசினா அப்புறம் டென்ஷன் ஆகிட போகிறாம்மா. நான் பேசி என்னன்னு முடிவு சொல்கிறேம்மா. சரிங்கம்மா. சரி பாருங்கள், பார்த்துட்டு என்னென்னு அண்ணன் அண்ணிக்கிட்ட பேசிட்டு நல்லா பதிலாக சொல்லுங்கள், சரிங்களா? நான் சாயந்தரம் இல்லை நாளைக்கே கால் பண்ணுறேம்மா. சரிம்மா, சரி நீ பார்த்து போயிட்டு வாண்ணா. சரிங்கம்மா. சரி அண்ணி ரெஸ்ட் எடுக்கிறாங்க போல், நீங்கள் வீட்டில் எல்லாருக்கிட்டையும் சொல்லிடுங்க, நான் கிளம்புறேன், போயிட்டு வரேம்மா. சரிம்மா. சரி பா பேர பசங்களையும் பார்த்துக்கோ, மருமகனே கேட்டதா சொல்லு, பார்த்து பத்திரமா போ, போயிட்டு கால் பண்ணு, சரியா? சரிங்கம்மா. சரி போயிட்டு வரேம்மா.